இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பத்தொம்போதாவது சங்கீதம் தொண்ணூற்றி ஏழாவது வசனம். உமது வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமாயிருக்கிறேன், நாள் முழுதும் அது என் தியானம் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். கர்த்தருடைய வேதத்திலே பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சங்கீதம் ஒன்றில் வாசிக்கிறோம். இங்கு கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து நாள் முழுதும் அதை தியானிப்பதாக சங்கீதக்காரன் சொல்லுகிறான். எந்த அளவுக்கு பிரியமாய் இருப்பதாக சொல்லுகிறான் என்றால், திரளான செல்வத்தில் களி கூறுவது போல கர்த்தருடைய வசனங்களிலே சாட்சிகளிலே தான் பிரியப்படுகிறதாக. மிகுந்த கொள்ளையுடைமையை கண்டுபிடிக்கிறவன் மகிழ்கிறது போல கர்த்தருடைய வார்த்தையின் பேரிலே மகிழ்வதாக. ஒரு மனிதன் ஏழையாய் இருக்கிற மனிதனுக்கு திரளான செல்வம் கிடைத்தால் அதில் அவன் எவ்வளவு சந்தோஷப்படுவானோ அதை பார்க்கிலும் அதிக சந்தோஷம். ஒரு பொக்கிஷத்தை ஒரு மனிதன் தேடி கண்டுபிடித்தால் அவனுக்கு கிடைக்கும் சந்தோஷத்தை காட்டிலும் அதிகமான சந்தோஷத்தை அடைவதாக இங்கு சங்கீதக்காரன் சொல்லுகிறான். அதன் விளைவாக அந்தி சந்தி மதியான வேளையிலே கர்த்தருடைய வசனத்தை தான் தியானம் செய்வதாகவும், அதனால் தேவனுடைய நீதி நியாயங்களை நிமித்தம் ஒரு நாளில் ஏழு தரம் கர்த்தரை துதிக்கிறதாகவும் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதிகாலையிலே நான் எழுந்து சத்தமிட்டேன், உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன், உமது வசனத்தை தியானிக்கும்படி குறித்த ஜாமங்களுக்கு முன்னே என் கண்கள் விழித்து கொள்ளும் என்று சொல்லுகிறான். குறித்த நேரத்துக்கு முன்பதாகவே விழித்து தேவனுடைய வசனத்தை வாசித்து தியானிக்கும்படியாக, கர்த்தருடைய சத்தத்தை கேட்கும்படிக்காக காத்திருப்பதாக சொல்லுகிறான். அவர் உதடுகளின் கற்பனைகளை விட்டு நான் பின்வாங்குவதில்லை, அவருடைய வாயின் வார்த்தைகளை எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாக காத்து கொண்டேன் என்று யோபு சொல்லுகிறான். அதாவது தனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும், தான் உண்கிற ஆகாரத்தை பார்க்கிலும் கர்த்தருடைய வார்த்தைகளை அதை நேசித்து அந்த வார்த்தைக்காக தான் காத்திருப்பதாக சொல்லுகிறத பார்க்குறோம். எப்பொழுது விடியும் என்று காத்திருக்கிற விடியற் காலத்து ஜாமக்காரரை பார்க்கிலும் அதிகமாக என் ஆத்துமா ஆண்டவருக்கு காத்திருக்கிறது என்று சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அளவுக்கு கர்த்தரையும் அவருடைய வார்த்தைகளையும் நேசிப்பதாக சங்கீதக்காரன் சொல்லுகிறான். அப்படி போல நாமும் நேசிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய வார்த்தைக்கு காத்திருந்து விழித்திருந்து ஜெபிக்கவும் கர்த்தருடைய வசனத்தை வாசித்து தியானிக்கவும் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அன்புள்ள ஆண்டவரே, கர்த்தர் எங்களுக்கு எழுதி கொடுத்த உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி. நாள் முழுவதும் அந்த வார்த்தைகளை தியானித்து அதன்படி நடக்கத்தக்கதாக எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இங்கு சங்கீதக்காரன் சொன்னது போல திரளான செல்வத்திலே களி கூறுவதைப் போலவும் மிகுந்த கொள்ளையுடைமையை கண்டு மகிழ்கிறவன் மகிழ்கிறது போலவும் மகிழத்தக்கதாக உம்முடைய வேதத்திலே நாங்கள் பிரியமாக இருக்கத்தக்கதான அந்த கிருபை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாக ஜெபிக்கிறோம். எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும் விடியற்காலத்து சாமத்காரன் விழித்திருந்து கர்த்தருடைய வசனத்தை தியானிப்பது போல குறித்த ஜாமங்களுக்கு முன்பதாக எங்களுடைய கண்கள் விழித்து கொண்டு உம்மை நோக்கி பார்க்க, உம்முடைய வசனத்தை தியானிக்க, உம்முடைய சமூகத்தில் அமர்ந்திருக்க அந்த அளவுக்கு நாங்கள் நேசிக்கத்தக்கதாக எங்களுடைய இருதயத்தில் உம்முடைய வார்த்தைகளை குறித்த ஒரு வெளிச்சம், அன்பு எங்கள் உள்ளத்திலே ஊற்றெடுக்கத்தக்கதான கிருபை தாங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.